கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே பேச்சு என்ன அப்படின்னா, புண்ணிய மதத்தில் உள்ளவங்க வந்து பு பு புண்ணிய நாடுகளில் அவங்க புண்ணிய மதத்தில் உள்ளவங்களையே கொன்னுக்கிறாங்க அப்படிங்கிறது எங்கேயும் பேச்சு. இப்போ இது ரொம்ப காலமாக இது நடந்துட்டு வந்தது. அதாவது புண்ணிய மதத்தில் உள்ளவங்க முதல்ல யூதர்கள் மேலே தான் கை வைப்பாங்க. யூதர்களை ச காலி பண்ணுறதுக்காக தான் அல்லாஹ் வந்து மொத மொத இந்த புண்ணிய மதத்தை உருவாக்குனாப்புல. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உலகமெங்கு இருந்த யூதர்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ரெண்டாயிரம் வருஷம் கழித்து, அதான் முதலாம் நூற்றாண்டில் செதறி போனவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து காசு போட்டு அங்கே போய் நேராக அவங்களுடைய இஸ்ரேல் தேசத்தில் போய் இடத்த வாங்கியிருக்காங்க. அப்போ இஸ்ரேல் தேசத்தை முழுசாக பாலஸ்தீனமாக மாற்றி விட்டாங்க இந்த புண்ணியவான்கள். அப்போ வேறு வழி இல்லாமல் சரி இவர் என்ன செய்கிறது, வாங்கித்தானே ஆகணும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அப்போ கேட்கும்போது வர்த்தகத்துக்கு மேலே அவங்க விலை சொல்லியிருக்காங்க. சரி வேறு வழி இல்லை, நம்முடைய தாத்தன் பூட்டன் பாட்டன் எல்லாம் வாழ்ந்த இடமாச்சே, அதனால என்ன செய்கிறது சரின்னு வர்த்தகத்துக்கு மேலே காசு கேட்டு கொடுத்ததை எங்கே பாலைவனமாக மாற்றி வச்சிருந்த இஸ்ரேல் தேசத்தை, அப்பேற்பட்ட செல்வ செழிப்பு இருந்த இஸ்ரேல் தேசத்தை பாலைவனமாக மாற்றி வச்சுருந்தாங்க. சரி வேற வழி இல்லாமல் அதை வாங்கி வாங்கி அதே போல் பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றி விட்டாங்க. யார்? இந்த இஸ்ரேல் தேசத்தான். அப்போ எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்தே அந்த அங்கே போன குடியேறின அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதுக்காகத்தானே அவ்வளோ கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வர்த்தகத்துக்கு மேலே விலை கொடுத்து அந்த இடத்தையெல்லாம் வாங்கினது. அப்போது அதில் ஆனால் அதுக்கு மத்தியில் அந்த பாலஸ்தீனியர்கள் சொல்லப்படுகிற அந்த ஐ அரேபியர்கள் இருந்தாங்க. அப்போ அந்த அரேபியர்கள் இருக்கும் பொழுது அவங்களும் அண்ணன் தம்பியாக ஒன்றா தான் இருந்தாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க என்னடா பாலைவனத்தை இம்புட்டு காசு கொடுத்து விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சரின்னு அவங்க சொந்த நாட்டையே அவங்களே விலைக்கு வாங்கியிருக்காங்க. சரி விலைக்கு வாங்கினதும் சரி கொடுத்துட்டாங்க. இப்போ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. என்ன அப்படின்னா, தங்களுக்குன்னு அதை ஒரு நாடாக உருவாக்கணும்னு சொல்லி அந்த இங்கிலாந்துக்காரன்ட்ட கேட்டிருக்கான், அந்த பிரிட்டன்காரன்ட்ட. அப்போ அந்த பிரிட்டன்காரனுக்கு யூதன் நிறைய உதவி செஞ்சுருக்கிறதுனால அவன் மேலே ரொம்ப பரிதாபப்பட்டு அவனுக்கு அந்த இடத்த, ஏன்னு கேட்டால் அதனுடைய அது அதனுடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த இது பாலஸ்தீனம் அப்படிங்கிற இடம்லாம் இருந்துச்சு. பாலஸ்தீனம் அப்படின்னு ஒரு நாடும் கிடையாது, அவங்களுக்கு ராஜாவும் கிடையாது, அவங்களுக்கு பிரைம் மினிஸ்டரும் கிடையாது, அவங்களுக்கு கலெக்டரும் போலீஸு ஒரு சட்டத்திட்டம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு. அதுக்கு முன்னாடியே ஏன்னு கேட்டால் அதுக்கு முன்னாடி ஒட்டமான பேர் இருந்தாங்களாம், அப்புறம் எவனுடைய எவனுன்னா வச்சுருந்தாங்க. ஆனால் கடைசியில் பிரிட்டன்காரன் வச்சுருந்தான். பிரிட்டன்காரன் வச்சுருந்து அதை அந்த அதில் பாதியை தான் அவன் முழுசாலாம் இல்லை, அதில் கொஞ்சம் இஸ்ரேல் தேசம் எதுவோ அதைத்தான் வந்து யூதனுக்கு எழுதி கொடுத்தான், அந்த நாடாக அறிவித்தான். அப்போது இதையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத அந்த புண்ணிய மத மதத்தை சேர்ந்த ஈரான்காரன் அப்போ உண்மையில் சொல்ல போனால் அந்த எங்கே அந்த கண்மணி நாயத்தை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குகையில் வச்சு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிச்சுல, அந்த கருப்பு உருவம் வந்து நேராக ஈரான்காரன்ட்ட போயிருக்கு. போய் என்னடா நீ வந்து அல்லாவின் அடிமையாச்சே, நீ என்ன இப்படி இருக்க அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ ஐயோ என்ன கேப்ரியல் தூதனே நீ என்ன அப்படின்னு கேட்டிருக்க. அப்போ கேப்ரியல் தூதன் சொல்லியிருக்காப்புல, இப்படி வந்து என்ன வந்து யூதன் வந்து ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு அவன் பைபிளில் எழுதியிருக்கிற மாதிரியே வந்து இப்போ நாட்டை வாங்கி விட்டானே, நீ என்ன சும்மா இருக்க அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த யார் அந்த கண்மணி நாயத்தினுடைய கழுத்தை பிடிச்ச அந்த குகையில் கழுத்தை பிடிச்ச அந்த கேப்ரியல் தூதன். அப்போது இந்த இவன் சொல்லியிருக்கான் ஈரான்காரன், ஐயோ இப்போ நான் என்ன செய்கிறது கேப்ரியல் தூதனே, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ சொல்லியிருக்கேன், நீ போ, போய் யூதனை ஒரு அடி ஒரே அடியில் அடித்து நெல்லடி அடித்து, எப்படி நீ வந்து நீ தான் எப்போவுமே குழந்தைகளை ஒரு குழந்தைகளை இன்னொரு குழந்தை மேலே மோதி சாகடித்து அதில் சந்தோஷப்படுறவனாச்சே, அதனால நீ நீ தான் சரியான ஆள், நீ போ, நீ போய் அவனை அடி அப்படின்னு சொல்ல. அப்போ ஐயோ அல்லாவே நான் போக மாட்டேன், கேப்ரியல் தூதனே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ சரி கவலைப்படாத, எனக்குன்னு ஏழு அடிமை நாடுகள் இருக்குது, மித்த இன்னும் ஆறு அடிமை நாடுகள் இருக்குது, அவங்கள நீ கூட்டிகிட்டு போ, நான் அவங்ககிட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அந்த கேப்ரியல் தூதன். அப்போ அந்த கேப்ரியல் தூதன் சொன்னதும் ஈரான்காரன் போய் எகிப்துட்ட, லெபனான்ட்ட, அப்புறம் ஜோர்டான், அப்புறம் இன்னும் இப்போ ஏழு புண்ணிய நாடுகள் மொத்தமாக அந்த மிடில் ஈஸ்டில் இருக்குது, அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்போ ஈரான் போய் சொல்லியிருக்கான், இப்படி கேப்ரியல் தூதன் வந்தாப்புல வந்து இப்படி வந்து யூதனை போய் எல்லாத்தையும் காலி பண்ண சொன்னாப்புல அப்படின்னு சொல்ல. அப்போ உடனே எகிப்துக்கு லெபனானு ஜோர்டானுங்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். ஈரானு, ஈராக்கு, அப்புறம் லிபியா, இன்னும் என்னென்னமோ நாடுகள்லாம் இருக்குது. சிரியா இப்போ தான் சிரியோ சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த சிரியாவில் அவங்க குடும்பம் அவங்க புண்ணிய மதத்தில் உள்ளவங்களே இப்போ கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் இந்த பாகிஸ்தான் கதையை நீங்கள் கேட்டீங்கன்னா அதை விட கேவலமாக இருக்கும். இன்னும் பாகிஸ்தான் நாங்கள் காஷ்மீரை பிடிப்போம், அல்லாஹ் எங்களுக்கு காஷ்மீரை தருவோம் அப்படின்னு இந்தியாவுக்கு அப்பப்போ அங்கங்கேருந்து தாஜ் ஹோட்டலுக்கெல்லாம் இந்த புண்ணிய மதத்தை சேர்ந்த அந்த புண்ணியவான்களை அனுப்பிச்சி விடுவாங்க. அவங்க வந்து அப்பாவிகளை கொன்று குவிப்பாங்க. இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போது நீ இப்போ ட்ரெயினை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களாம். யார்? புண்ணிய மதத்தை சேர்ந்தவங்க. அந்த புண்ணிய நாட்டில் இருக்கிற அந்த புண்ணியவான்களையே பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களாம். அதுலேயும் கொடூரம் என்னென்னா, அங்கே உள்ள இராணுவ வீரர்களை நாலஞ்சு பேரை கொண்டிருக்கிறாங்க, ரயில் அந்த டிரைவரை கொண்டிருக்கிறாங்க, உள்ளே உள்ளவங்களை நிறைய பெண்களை கற்பழிச்சிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் கொடூரமானதை அரங்கேற்றி நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு நானூறு பேர் போயிருக்காங்க. முந்நூறு பேர் அவங்க இப்போ அவங்களுடைய குரூப்பான், மற்ற நூறு பேர் தான் பாகிஸ்தானா. என்ன இவங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் இவங்களே அடிச்சுக்கிறாங்க, இவங்களே கொன்னுக்கிறாங்க. கடைசியில் நாங்கள்லாம் வந்து அல்லாவின் அடிமை, நாங்கள்லாம் வந்து சமாதான மார்க்கத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் சாந்தியின் மார்க்கத்தார் அப்படின்னு போ அவங்களே போ சொல்லிக்கிறாங்க. சரி போய் தொலைது. ஆமாம், இதை என்ன இதை ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்து பாகிஸ்தானுக்கு ஜோலி முடிஞ்சு, ஆப்கானிஸ்தானுக்கு ஜோலி முடிஞ்சு, அது மாதிரி சோமாலியாவுக்கு ஜோலி முடிஞ்சு, அது மாதிரி சரி சிரியாவில் தான் கிறிஸ்தவங்களை எல்லாம் கொல்றாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் எங்கே பார்த்தாலும் ப்ரேயர் ரெக்வஸ்ட்டு. சரி என்ன அதுக்காகவே இன்னைக்கு ஜெபம் பண்ண போனது. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தா சிரியோ சிரின்னு சிரிக்குது. அவங்களுடைய புண்ணியவான்களையே அங்கே டாக்டர்ஸு இன்ஜினியர்ஸு யாரையும் விடாமல் சிரியாவில் ஆயிரம் பேரை கொண்டிருக்காங்க. அதாவது கிறிஸ்தவர்கள் போக அவங்க புண்ணியவான்கள் உள்ள புண்ணிய மதத்தை சேர்ந்தவங்களே கொண்டிருக்காங்க. சா சாகுறவன் என்னன்னா ஐயோ அல்லாவே அப்படின்னு சாகுறான். சுடுறவன் சுட்டு கொள்றவன் குண்டு போடுறவன் அல்லாஹு அக்பர் அப்படின்னு குண்டு போடுறான். என்னடா இது அதிசயமா இருக்கு. அப்ப அல்லாஹ் வந்து இப்போ யாருக்கு தான் உதவி செய்வாப்புல? இந்த அல்லாவே என்ன காப்பாத்துன்னு சொல்றவனுக்கு உதவி செய்வாப்புலையா, இல்லை அவனுக்கு குண்டு போட்டுக்கிட்டு அல்லாஹவே அல்லாவே அக்பர் அப்படின்னு சொல்றானே அவனுக்கு உதவி செய்வாப்புலையா, என்ன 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 செய்யறாப்புலன்னு தெரில. அவனை காப்பாற்றுவாப்புலையா, இல்லை இவனுக்கு இன்னும் இன்னும் குண்டு போடு அப்படின்னு சொல்லி குண்டு வாங்கி கொடுப்பாப்புலையான்னு தெரில. அல்லாஹ்வுடைய நிலைமை எப்படி இந்த நிலைமையை என்ன என்னால் புரிஞ்சுக்கிற முடியல. சரி இப்போ நேராக ஈரானுக்கு போவோம். அப்போ ஈரான்காரன் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த கேப்ரியல் தூதன் வந்து சொல்லவும் ஈரான்காரன் சொல்லியிருக்கான், அந்த ஏழு நாடுகளையும் கூட்டிட்டு வாங்க நேராக போவோம் அப்படின்னு வந்தா வந்திருக்காங்க. அப்போ யூதனுக்கு அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் முத முதல்ல நாட்டை தன்னுடைய பேரில் வாங்கியிருக்கான். இஸ்ரேல் தேசம் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அதுக்கடுத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் ஒரே சந்தோஷம், அழுக, அப்படியே மகிழ்ச்சி, ஆரவாரம், கொண்டாட்டம் அப்படின்னு இருந்திருக்கு. இப்போ எப்படி மியூசிக் ஃபெஸ்டிவல்ஸில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாளுங்க. அப்போ கடைசியில் அங்கேருந்து வந்து தூக்கிட்டு போனாங்க. அதே போல் திடீர்னு இவங்க ஆற வாரம் சந்தோஷத்தில் இருக்கும்போது ஏழு நாடுகளையும் கூட்டிகிட்டு வந்தான் இந்த ஈரான்காரன். எதுக்கு அப்படின்னா இப்படி மொத்தமாக அழிக்கிறதுக்கு. அப்போ அந்த நே அந்த நேரத்தில் அந்த கேப்ரியல் தூதனுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னு கேட்டால் அந்த க அந்த முகமதுடைய கழுத்தை பிடிச்ச அந்த கேப்ரியல் தூதன் தான் வந்து அல்லாவினுடைய சத்தத்தின்படி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்போ அல்லா தான் அனுப்பிச்சிருக்காப்புல. அப்போ அல்லா ரூபத்தில் தான் கேப்ரியல் தூதன் தூதனும் வந்திருக்காப்புல போல இருக்கு. அப்போ அப்போ அல்லாவினே வச்சுக்குவோமே, இப்போ அல்லாவே சொல்லியிருக்காப்புல நேராக யாருக்கிட்ட, ஈரான்காரங்கிட்ட. அப்போ அவன் சொல்லியிருக்கேன் நேராக அதே போல் வந்துட்டான். வந்தால் இங்கே பாலஸ்தீனர்கள் இங்கே யூத யூதர்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நேராக என்ன செஞ்சுருக்கிறான், அப்போ தான் அந்த பாலஸ்தீனியர்கள்ட்ட போய் இந்த ஈரான்காரன் சொல்லியிருக்கான், நீங்கள்லாம் இங்கேருந்து விலகி போயிருங்க. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் வந்து ஒரே அடியை அடித்து கொல்ல சொல்லி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாப்ல. யாருக்கு? அல்லாஹ் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாப்லன்னு ஈரான்காரன் சொல்லிட்டான். அல்லாஹ் எப்படியா முகமதுக்கிட்டே உங்ககிட்ட பேசுனது கிடையாது, அல்லாஹ் எப்படியா வந்தாருன்னு அப்போ பாலஸ்தீனியங்க கேட்டிருக்காங்க.
கேப்ரியல் தூதன் தான் வந்தாப்புல அல்லா ரூபத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்போ கேப்ரியல் தூதனா அப்போ நம்ம நபிகள் நாயகம் விட்டதே வந்தவராச்சே, கண்மணி நாயத்திட்டே வந்து சொன்னவராச்சே. அதனால எண்ப இருபத்தி மூணு வருஷத்துக்குள்ளே எண்பத்தாறு எண்பத்தேழு யுத்தத்தை செய்த நம்ம கண்மணி நாயகமாச்சே. அதனால இப்போ அல்லாஹ் வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், ஈரான்காரன் சொல்லியிருக்காங்க. ஆமாம், நான் தான் இனிமேல் வந்து மிடில் ஈஸ்டிற்கு நான் தான் தலைவன், கேப்ரியல் தூதன் எங்கிட்ட தான் வந்து சொன்னாப்புல அப்படின்னு சொல்ல. அப்போ உடனே பாலஸ்தீனுங்க, சரி நாங்கள் எங்கே போகிறதுன்னு கே கேட்க, இப்போ நீங்கள் வந்து இந்த எல்லையை விட்டு வெளியில் போயிருங்க, பார்டரை விட்டு வெளியில் போயிருங்க, நாங்கள் உள்ளே புகுந்து அவங்கள எப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரோமை அடித்து ஒவ்வொருத்தனையும் கொன்னானோ அதே போல் நாங்கள் அடித்து கொன்றுருவோம். அதுக்கடுத்து அதுக்கடுத்து நீங்கள் உள்ளே வந்து அவன் பொருளை நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேணாம் அப்படின்னு ஈரான்காரன் சொல்லியிருக்கான். இதை கேட்டதுமே பயங்கர சந்தோஷத்தில் இருந்திருக்கிறாங்க இந்த யாரு, இந்த பாலஸ்தீன புண்ணியம். ஆஹா, இப்போ தான் நேற்று தான் வந்தாங்க அவங்க, வந்து வர்த்தகத்துக்கு மேலே காசு கொடுத்து இடத்த வாங்கினாங்க. அங்கேருந்து வரும்போதே உலகம் எங்கும் இருந்து தங்கம் வெள்ளி பொண்ணு வைரம் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு இவங்கெல்லாம் அடிச்சு இன்னைக்கு நைட்டு செத்து செத்த செத்த உடனே இனிமேல் நமக்கு தான் அந்த வைரம் வெள்ளி நகைகள் எல்லாமே. அப்போ ஈரான்காரன்ட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இப்போ பேசாமல் இப்படி வந்து சண்டை போடுங்க, ஆம்பளைகளெல்லாம் வெட்டு கொண்டுருங்க, பொம்பளைகளெல்லாம் உயிரோட வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு? பாலஸ்தீனன் சொல்லியிருக்கான். ஆம்பளைகளெல்லாம் வெட்டி கொண்டுருங்க. என்கிட்ட நம்ம கண்மணி நாயும் சொல்லியிருக்கா, பெண்களை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல, அப்புறம் குழந்தைகளை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாப்புல, அப்புறம் மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல. சரி, அதையும் பார்ப்போம், அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ அதனால பெண்களை இவங்க எதுக்காக பெண்களை உயிரோட விடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்போ தான் வந்து வந்து நான் எல்லை ஏன்னு கேட்டால் அங்கே ஒன்று தான் வச்சுருக்காங்க, அங்கே நாலு அஞ்சு இல்லை, எல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதின்படி நாலஞ்சு இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ இந்த யூத பெண்களை எப்படி கண்மணி நாயகம் அடிமைகளாக வச்சுருந்தாரோ அதே போல் நம்மளும் அடிமைகளாக நம்ம வச்சுக்கிருவோம். எங்களுக்கு அல்லாஹ் வந்து கடைசி நேரத்தில் கருணை காமிச்சிட்டாரு பாருங்க, காசும் கொடுத்துட்டாரு அல்லாஹ், இப்போ பொம்பளைகளையும் கொடுக்க போறார், யூத பெண்களையும் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி you Iran கிட்ட சொல்ல. அப்போ அப்படியா சந்தோஷமான விஷயம்தான். அப்போ நான் பெண்களை நாங்கள் ஒன்றும் அவங்கள யுத்தம் செய்ய அவங்களுக்கு தெரியாது, அதனால நாங்கள் அவங்கள உயிரோட விட்டுருவோம், ஆம்பளைகளை மட்டும் நாங்கள் கொன்றுவோம், நீங்கள் பார்டரை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு யார்கிட்ட சொல்லியிருக்கான்? இந்த பாலஸ்தீனை இந்த புண்ணியவான்கள்ட்ட சொல்லியிருக்கான். இவங்க நைட்டோட நைட்டாக வீட்டை விட்டு ஒன்றும் எடுக்காம, ஏன் தான் அடுத்த நாளுக்கு விடிய காலையில் எல்லாம் புணமாக போகிறாங்களே, யூதெல்லாம் புணமாக போகிறானே, அதனால வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ யூதன் வந்து பாலஸ்தீனர் எங்கே போறீங்கன்னு கேட்டிருக்கான். நாங்கள் போகிறோம்யா, எங்களை வந்து அல்லாஹ் வந்து எங்கிட்ட பார்டரை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்காப்ல அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஆமையா, கேப்ரியல் தூதே வந்து சொன்னாராம், அதான் ஈரான்காரன் வந்து சொல்லியிருக்கான். அந்த நசருல்ல ஈரான்காரன் அந்த அப்போ இப்ராஹிம் ரைசி அப்போ இருந்தாரா என்னன்னு தெரியல, சரி அப்போ இருந்த இப்ராஹிம் ரைசின்னு நினைக்கிறேன், அப்படி சொல்லியிருக்காருயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுல இருந்த இப்ராஹிம் ரைசின்னு நினைக்கிறேன், அவர் சொல்லியிருக்காருயா நாங்கள் போகிறோம்யா அப்படின்னு சொல்ல. ஐயோ நீங்கள் போனீங்க அப்படின்னா நாங்கள் எல்லாம் செத்து போயிடுவோமே, இப்போ தானே நாங்கள்லாம் ரெண்டாயிரம் வருஷம் கழித்து இந்த காசு கொடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டாயிரம் வருஷமாக கஷ்டப்பட்டு இந்த பூமிக்கு எங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன் வாழ்ந்த பூமிக்கு வந்து நாங்கள் இப்படி குடியிருக்கிறோம். இப்போ அதுக்குள்ளே நீங்கள் எங்களை விட்டு போனீங்கன்னா எங்களுக்காக யுத்தம் செய்யுங்க, எங்களுக்காக யுத்தம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் உங்களை நாங்கள் கௌரவிப்போம், நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்ல கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து அப்படி தான் அண்ணன் தம்பி மாதிரி இருந்து இருந்து இருந்தாங்க, சந்தோஷமாக தான் இருந்தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரைக்கும், கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்தாங்களா என்னன்னு தெரில. அப்போது இவங்க சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் முடியாதியா, இத்தனை நாள் அண்ணன் தம்பியாக இருந்துட்டோம், நீ என்ன அண்ணனா தம்பியா நான் அது ஏன்னு கேட்டால் கண்மணி நான் சொல்லியிருக்காப்புல, யூதனோ கிறிஸ்தவனோ எதிர்த்தாப்புல வந்தால் அவன் சலாம் சொன்ன நீ சொ அவன் முதல்ல உனக்கு சலாம் சொல்லணும்னு நீ சொல்ல சலாம் சொல்லக்கூடாது, அவனை வந்து ஒரு ரோட்டு ஓரத்தில் அவனை வந்து நெருக்கி தள்ளு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. யாரு? கண்மணி நாயகம். இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டிருக்கான், எல்லாம் பார்க்கணும். அப்போ அப்படி எங்கள் கண்மணி நாயன் சொல்லியிருக்காரியா, உன்னோட நாங்கள் இருபது முப்பது வருஷமாக வாழ்ந்துருக்கோம் இப்படி சந்தோஷமாக ச அண்ணன் தம்பி மாதிரி, அதனால எங்களுக்கு வந்து பயங்கரமான அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக புள்ள குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாடுற பாடுற தாண்டிட்டாங்க, எங்க காசா பக்கம் போயிட்டாங்க. யூதனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலை. அந்த நேரத்தில் தான் இந்த ஈரான்காரன் இதான் சமயம், மொத்தமாக யூத குலத்தையே காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு உள்ளே வர, அப்போ தமிழ்நாட்டில் இருந்த புண்ணியவான்கள், இந்தியாவில் இருந்த புண்ணியவான்கள், உலகத்தில் இருந்த எல்லா புண்ணியவான்களுக்கும் பயங்கர சந்தோஷம், தாங்க முடியல. ஆஹா, பார்த்தீங்களா எங்கள் அல்லாவின் சக்தியே, இன்னைக்கோட யூதன் அழிய போகிறான் அப்படின்னு தமிழ்நாட்டில் எல்லாம் பயங்கர வெடி வச்சு பயங்கர சந்தோஷம். அல்லாஹ் வந்து எங்களுக்கு வந்து நியாயம் செஞ்சுட்டான், இந்த யூதனுங்களை எல்லாம் மொத்தமாக அழிச்சிட்டான் அப்படின்னு. தமிழ்நாட்டு புண்ணியவான்களுக்கும் யூதனுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. எதுக்காக அப்படி சந்தோஷப்படுறாங்க? யூதன் செத்தா, ஒரு யூதன் செத்தா அம்புட்டு சந்தோஷம், அடே அப்பா, பயங்கர தொழுகை தான் நடக்கும் அப்படி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த நேரத்தில் இவங்க போய் மிச்சம் இருந்த எருசலேம் தேவாலயத்திலிருந்து மிச்சம் இருந்த ஒரு மதில் சுவரில் போய் முட்டி அழுதுருக்காங்க. யார்? இந்த யூதர்கள். அந்த நேரத்தில் தான் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார் அப்படிங்கிற ஒரு வேத வாக்கியத்தின்படியே அப்படியே அன்னைக்கு வந்தவங்க ஏழு ஒரு வழியாக மொத்தமாக சேர்ந்து வந்தாங்க, ஏழு வழியாக ஏழு நாடுகளுக்கு ஓடி போயிட்டாங்க. யூதன் அடிச்ச அடி இன்னும் அடின்னு இல்லை, அம்புட்டு அடி அடிச்சிருக்கான். அதனாலதான் இப்போ இன்ன வரைக்கும் ஈரான்காரனுக்கு யூதனை கண்டா அம்புட்டு பயம். எதுக்கு அப்படின்னா அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுல அடிச்ச அடி, ஏழு நாடுகள் அடிச்ச அடி. அன்னைக்கு எகிப்துக்கு போனவன் தான் எகிப்து, அதோட பார்டர் அடைச்சு விட்டான், பார்டரே அடைச்சு விட்டான். அதுக்கடுத்து லெபனானுக்கு போனவன், சிரியாவுக்கு போனவன் இந்த பக்கமே வரல. அந்த பக்கம் ஈராக்கெல்லாம் அப்படி முழிச்சு அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் IS IS அப்படிங்கிற புண்ணியவான்களை ஒரு இயக்கத்தையே உருவாக்கிட்டாங்க. எதுக்குன்னா பயந்துக்கிட்டு, யூதனுக்கு பயந்துக்கிட்டு. ஏன்னு கேட்டால் அன்னைக்கு யூதன் ஈராக்கு, லெபனானு, ஜோர்டானு, ஈரான்காரனை, எகிப்தியனை அடிச்ச அடி அத்தனை அவ்வளோ அடி தர்ம அடி கொடுத்துருக்கான். அது ஓடுனவங்க தான். இப்போ பார்த்தா காலையில் எல்லா யூதன்களும் செத்து போவாங்கன்னு பார்த்தா காலையில் யூதன் எல்லாம் புறப்பட்டு வந்திருக்காங்க. எங்கே புறப்பட்டு வந்திருக்காங்க? நேராக பார்டருக்கு. பார்டர்கிட்ட யார் இருக்கிறது அப்படின்னா இந்த பாலஸ்தீனியர்கள் காத்து கிடக்குறாங்க. எப்போ எப்படா உள்ளே போவோம் அப்படின்னு. ஏன்னு கேட்டால் யூதங்களாம் செத்து போயிடுவாங்க, அவங்க பொண்டாட்டிலாம் உயிரோடு இருக்கும், நம்ம அவங்க பூ பூ ப்ராப்பர்ட்டிலாம் எடுத்துக்கிட்டு அவங்க பொண்டாட்டிலாம் கல்யாணம் பண்ணிக்குவோம்னு காற்று சந்தோஷமாக நைட்டெல்லாம் இருக்கிறாங்க பார்டரில்.
அப்போ அந்த நேரத்தில் யூதன் வந்து என்ன செஞ்சான், நேராக அந்த பார்டர்களை எல்லாம் அடைச்சி விட்டான். அடைச்ச உடனே அப்போ தான் ஐயோ என்ன பார்டர்கள்லாம் அடைக்கிறீங்கன்னு கேட்டிருக்கான். நீங்கள் எப்படி உயிரோடு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். ஆமாண்டா துரோகி, நாங்களாம் உயிரோட தான்டா இருக்கோம், நீ இங்கே ஏறா அப்படின்னு அன்னைக்கு யூதன் அவங்கள அடைச்சவன் தான். அதுக்கப்புறம் தான் அவங்கள பாலஸ்தீன அகதிகள் அப்படின்னு ஆயிடுச்சு. அதுக்கடுத்து ஐயோ எங்கள் அல்லா உன்னையெல்லாம் கொல்லணும்னு சொல்லியிருந்தாரு, கேப்ரியல் தூதன் வந்து சொன்னதான் ஈரான்காரன் சொல்லியிருந்தானே அப்படின்னு. அப்படியா, நீ அவன்கிட்ட போ அப்படின்னு அவர் சொல்லியிருக்க, அவங்க யூதன் சொல்லியிருக்கான். அப்புறம் நேராக ஐயோ வேற வழி இல்லாமல் புள்ள குட்டியெல்லாம் கூப்பிட்டுட்டு நேராக ஈரான், எகிப்து, லெபனானு, அங்கே அங்கே சிரியா, ஈராக் அங்கே போயிருக்காங்க. எங்களுக்கு வந்து இப்படி நீ உங்களால் தான் நான் வந்து பார்டரை விட்டு வெளியில் வந்தோம், இப்போ எங்களை எங்கள் உ அவன் எங்களை உள்ள நாட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறான், எங்களை உங்கள் நாட்டுக்குள்ளே இடம் கொடுங்க அப்படின்னு சொல்ல. அப்போ எகிப்து அவன் கேட்டு அடைச்சு விட்டான், சிரியா அவன் கேட்டு அடைச்சு விட்டான், லெபனான் அவன் கேட்டு அடைச்சு விட்டான். அதுக்கடுத்து இவன் நேராக ஈரானுக்கு போயிருக்காங்க. ஐயோ உன் பேச்சை கேட்டு தானே நீ தானே கேப்ரியல் தூதன் சொன்னான்னு சொல்லி வந்த ஏழு நாடுகளை கூட்டிகிட்டு வந்தியே, ஐயோ எல்லாத்தையும் அடித்து கொண்டிருப்ப, நாங்கள் அடுத்து கல்யாணம் அவங்க பொண்டாட்டியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு காத்திருந்தோமே, நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு ஈரான்காரனை போட்டு கேட்டிருக்கான். அப்போ ஈரான்காரன் சொல்லியிருக்கான் மெதுவாக, இந்த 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 க வடிவேல் கதை மாதிரி இந்த பேக்கரியை வேணாம் நீ வச்சுக்க, உங்கள் அக்காவை நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நீங்கள் அங்கே போங்க, திரும்பி அது போங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஐயோ அப்போ நாங்கள் சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் அப்படின்னு அவன் கேட்டிருக்கான். கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து துப்பாக்கி குண்டுகளை எல்லாம் தாரோம், அப்போது நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, அவங்களோட யுத்தம் செய்யுங்க அப்படின்னு சொல்ல. துப்பாக்கி குண்டுகள்லாம் எங்களுக்கு எதுக்கியா, எங்களுக்கு பசிக்குதியா அப்படின்னு சொல்ல. அப்போ தான் ஈரான்காரன் நேராக அந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கு, உங்களுக்கு தெரியுமா அமெரிக்கா, அவன் வந்து அவன்கிட்ட போயிருக்கான். இப்படி வந்து அகதிகளாகி போயிட்டாங்க எங்கள் இஸ்லாமிய எங்கள் புண்ணியவான்கள், இப்போ என்ன செய்யறது அப்படின்னு அங்கே போய் கேட்டிருக்கான். அப்போ ஐயோ ஏன்னு கேட்டால் அவர் வந்து இரக்கம் குணம் படைச்ச அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் முதல்ல என்ன செய்வாங்க, இப்படி தான் பாம்புக்கு விஷம், பாம்புக்கு விஷமுள்ள பாம்புக்கு பாலை ஊற்றுவாங்க அமெரிக்காக்காரன். அவன் நேராக வந்து உன்ருவா அப்படின்னு சொல்லி ஒரு புது இயக்கத்தை ஆரம்பித்து ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பித்து அந்த பாலஸ்தீனர்களுக்கு சோறு தண்ணி படிப்பு, ஸ்கூலு, ஹெல்த்து கேரு, ஹாஸ்பிட்டலு, அது விளையாட்டு அரங்கம், அந்த அரங்கம், இந்த அரங்கம் எல்லாத்தையும் கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னு கேட்டால் ஐயோ பாவம் அகதிகளாச்சே அப்படின்னு. அப்போ இதை பார்த்ததும் அந்த இவங்களுக்கு சோறு கிடைக்கிது, படிக்க பள்ளிக்கூடம் கிடைக்கிது, யார் அமெரிக்காக்காரன் கட்டி கொடுக்குறான், வெள்ளை வெள்ளையாக இருக்கிறாங்க, வந்து க நமக்கு எல்லாம் உதவியும் செய்கிறாங்களே அப்படின்னு இவங்களுக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்திருக்கு. அப்போ ஈரான்காரன்கிட்ட போய் கேட்டு எத்தனை நாள் நாங்கள் இப்படி இருப்போம் அப்படின்னு சொல்ல கேட்க, இப்படி அமெரிக்காக்காரன் தான் வந்து உதவி செய்கிறான் அப்படி உன்ருவான்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பித்து எங்களுக்கெல்லாம் சோறு தண்ணி கொடுக்குறான், நீங்கள் என்ன கொடுப்பீங்க அப்படின்னு. அவன் சொல்லியிருக்கான், நாங்கள் உங்களுக்கு துப்பாக்கி தரோம், குண்டு தரோம், அப்புறம் சுரங்கம் வெட்டுறதுக்கு எல்லா வசதியும் செய்கிறோம், நீங்கள் என்ன செய்யுங்க, இங்கே இருங்க, இன்னும் ஒரு அடுத்த ரெண்டு மூணு தலைமுறை வரைக்கும் இங்கே இருங்க, உங்களுக்கு எல்லா அமெரிக்காக்காரன் சோறு கொடுத்துருவான், நீங்கள் படிப்பு கொடுத்துருவான், எல்லாம் கொடுத்துருவான், அது நீங்கள் இங்கே இருந்துருங்க, நான் உங்களுக்கு ஆயுதம் தரேன், நீங்கள் அண்டர் கிரவுண்டில் என்ன செய்யுங்க, சுரங்கம் இது சேனல்லாம் பெரிய பெரிய சுரங்கத்தை தோண்டி அங்கே ஆயுதங்களையெல்லாம் பதுக்கி வைங்க, ஒரு நாள் வரும், ஒரு அக்டோபர் செவன், இதே போல் ஒரு அக்டோபர் செவனில் நம்ம உள்ளே போய் இருக்கிற யூதர்கள்லாம் கடத்தி கொண்டு வந்து நம்ம உள்ளே வச்சு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இது எப்படி இந்த ஐடியா இந்த ஐடியா உங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு சொல்லவும் அவன் சொல்லியிருக்கான், எனக்கு கேப்ரியல் தூதன் தான் கொடுத்ததுன்னு சொல்லி ஐடியா கொடுத்துருக்கான் அப்படின்னு. அது இதுக்கு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தான் ஐடியா கொடுத்தானே, அப்போ அப்போ ஏன் நான் அடி வாங்கிட்டு ஏழு நாடுகளும் ஓடி போயிட்டீங்களே, இப்போ இனி இன்னும் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு நாற்பது வருஷம் கழிச்சு இப்படி பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்கிறீங்களே, அப்போ எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிருக்கான். கவலைப்படாத, அதுக்குள்ளே நாங்கள் பயங்கரமான ஏவுகணைகள், பயங்கரமான வெடிகுண்டுகள் அப்படின்லாம் நாங்கள் உருவாக்கிடுவோம், அப்போ இந்த உலகம் முழுவதும் நிறைய புண்ணியவான்கள் பெருகிடுவாங்க, தமிழ்நாட்டில் இருந்தெல்லாம் நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு அந்த ஈரான்காரன் சொல்லியிருக்கான். இதெல்லாம் யார் சொல்லியிருக்கிறதுனா அந்த கேப்ரியல் தூதன், அந்த கண்மணி நாயகத்தின் கழுத்தை பிடிச்சி நெரிச்சவன் க ஈரானுக்கு சொல்லியிருக்கான் போல இருக்கு. அதனால அந்த இந்த அந்த ஈரான்காரன் இதெல்லாம் சொல்ல. அதே போல் கடைசியில் அவங்க வந்து என்ன ஈரான்காரனுக்கு அந்த கேப்ரியல் தூதன் என்னென்னலாம் சொல்லி கொடுத்தானோ, என்னென்னலாம் செய்து கொடுத்தானோ அதையெல்லாம் இந்த புண்ணியவான்களுக்கு சொல்லியிருக்கான் ஈரான்காரன். அப்போ ஈரான்காரன் கேட்டிருக்கான், என்ன அல்லாவே இப்படி இப்படி செஞ்சுட்ட, நான் தான் தனியாக போனால் அடி வாங்குவேன்னு பயந்தேன், நீ ஏழு நாடுகளையும் கூட்டி கொண்டு போன்னு சொன்னேன், அதே போல் நானும் ஏழு நாடுகளை கூட்டி கொண்டு போனேன், அவங்க என்னடானா அடியா அடி இன்னும் அடிங்கிற அப்படி போட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். கவலைப்படாத, எப்படியாவது நான் அவங்கள மொத்தமாக காலி பண்ணுறதுக்காக தான் ஹிட்லரை எல்லாம் அனுப்புனேன், அப்புறம் இன்னும் எத்தனையோ புண்ணியவான்களை எல்லாம் அனுப்புனேன், ஆனால் மொத்தமாக முடியலை, என்னாலையும் முடியலை. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்மணி நாயகத்தை அதுக்கு தான் தான் அனுப்புனேன், ஆனால் கண்மணி நாயகம் வந்து மதத்தை தோற்றுவிச்சுட்டாப்புல, ஆனால் மொத்தமாக யூதனை அழிக்கலை, இனி எப்போ மொத்தமாக யூதனை அழிப்பேன்னு தெரியல, இப்போ உன்னே தான் நான் நம்பியிருக்கேன் அப்படின்னு ஈரான்காரன்ட்ட சொல்ல, ஐயோயோ அல்லாவே என்னால் முடியாது அல்லாவே அப்படின்னு சொல்லவும், அப்போ நீ கவலைப்படாத, நான் உனக்கு வந்து ஒரு ஐடியா தரேன், நீ போகாத, நீ போனால் அடி வாங்குவ, அதனால நீ வந்து ஒரு மூணு விதமான இயக்கத்தை ஆரம்பி, மூணு விதமான இயக்கத்தை ஆரம்பி அப்படின்னு அந்த அல்லாஹ் சொல்லியிருக்காப்புல. என்ன மூணு விதமான இயக்கம் அப்படின்னு சொல்லவும், இந்தா நான் பேர் தரேன், ஹமாஸு, ஹெசபுல்லா, ஹூதி அப்படின்னு ட்ரிபிள் ஹச் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பி ஆரம்பித்து லெபனானில் ஒரு ஹெசபுல்லாவை வையி, ஏமனில் ஹூதியை வையி, அப்புறம் பாலஸ்தீனத்தில் அந்த பார்டரில் வந்து காசாவில் யாரை வையி, அந்த ஹமாஸை வையி, வச்சு மொத்தமாக நீங்கள் எல்லாம் நல்ல ஆயுதங்களை உற்பத்தி செய்யுங்க, உலகம் எங்கும் இருந்து நான் காசு என்னுடைய அடிமைகள் வந்து காசு கொடுப்பாங்க, நீ சாப்பாடை பற்றி கவலைப்படாத, அமெரிக்காக்காரன் கொடுப்பான். அவன் அமெரிக்காக்காரன் அவன் சோறு கொடுத்துருவான். அவன்கிட்ட போய் இப்படி இப்படி நின்றோம்னா அவன் கொடுத்துருவான். கவலைப்பட அப்பப்போ அந்தந்த நாடுகளுக்கு போ, அங்கங்கே போய் டாக்டர்லாம் ஆகி இன்ஜினியர் ஆகி அங்கங்கே பொலிட்டிக்கலில் சேர்ந்து இரு. கொஞ்சம் காலம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சி வரட்டும். அப்போ அந்த நேரத்தில் அதுக்கடுத்து உலகம் எங்கும் நம்ம புண்ணியவான்கள் அல்லாவின் அடிமைகள்லாம் பெருகிடுவாங்க. பெருகின பிறகு என்ன செய்யலாம், மொத்தமாக யூதனை போய் கடத்திட்டு வாங்க. கடத்திட்டு வந்து அப்புறம் நாங்கள் கொன்றுவோம் கொன்றுவோம் கொன்றுவோம்னு சொல்லி அவன் அவனை வந்து குண்டு போடுங்க, ராக்கெட்டை விடுங்க, எடுத்த உடனே ஐயாயிரம் பத்தாயிரம் ராக்கெட்டை விடுங்க, கத்தியெல்லாம் கொண்டு போகாதீங்க அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்காப்புல. யாரு? அந்த கேப்ரியல் தூதன். அதே போல் ஈரான்காரன் காத்திருந்து பொறுத்திருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நினைக்கிறேன் ஆரம்பித்தான். ஆரம்பித்து அந்த புண்ணியம் தான் இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் அல்லாஹ் வந்து யூதனை தான் மொத்தமாக காலி பண்ண சொல்லாப்புல. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்கள மொத்தமாக காலி பண்ண சொன்னாப்புல. அப்புறம் ஹிட்லர்கிட்ட சொன்னாப்புல, அப்புறம் ஈரான்காரன்ட்ட சொன்னாப்புல. ஈரான்காரன் முடியாததுனால இப்போ மூணு ஹூதிஸ், மூணு ஹச் ட்ரிபிள் ஹச்னு சொல்லி ஹெசபுல்லா, ஹமாஸு, ஹூதி அப்படின்னு சொல்லி மூணு இயக்கங்களை ஆரம்பிச்சு அது ஓட கூட பிரதர் குட்டு, ஐஎஸ்ஐஎஸ், ஜிஹாதீஸ் அப்படின்னு புது புது பேர்ல எல்லாம் என்னென்னமோ அல்லாவே ஆரம்பிச்சிருக்காப்புல, இயக்கங்களை ஆரம்பிச்சிருக்காப்புல. அதுக்கு எல்லா விதமான பண உதவிகள், பொருள் உதவிகள் எல்லாம் ஈரான்காரனை வச்சு செஞ்சுருக்காப்புல. ஆனால் சோறு மட்டும் அமெரிக்காக்காரன்ட்ட இருந்து வாங்கி திம்பாங்க. சோறு, தண்ணி, கரண்டு யூதன் தான் கொடுப்பான், தண்ணி யூதன் தான் கொடுப்பான், ஸ்கூலு அமெரிக்காக்காரன் கட்டி கொடுப்பான். கடைசியில் அவங்களவே கொல்லணும். இதுதான் இந்த புண்ணியம். அதனால தான் நன்றி கெட்ட தனத்தை நன்றி கெட்ட இப்படி உள்ள இருக்கிறதுனால தான் இவங்களுடைய புண்ணியவான்களையே இவங்களே கொன்னுக்குறாங்க. புரியுது? அவங்களுடைய கண்ணு இவனும் என்ன நானும் தானே நேற்று மசூதியில் போய் ஒன்றா உட்காந்து தொழுகை செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. புரியுதா? இப்போ ரயிலை கடத்திட்டு போய் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரில, எத்தனை பேரை கொண்டுருக்காங்கன்னு தெரில. இப்போ சிரியாவில் ஆயிரம் பேரை கொண்டிருக்காங்க ஒரே நாளில். அப்போ இதையெல்லாம் வந்து அந்த புண்ணியவான்கள் சிரியாவுக்காக கொடி பிடிக்க மாட்டாங்க. இந்த பாகிஸ்தானுக்காக, பாகிஸ்தானில் எப்படி இத்தனை பேரை செஞ்சு அதுக்கெல்லாம் கொடி பிடிக்க மாட்டாங்க. அப்புறம் புண்ணிய நாடுகள்ல எல்லாம் இப்படி ஈராக்கில் இதில் எல்லாம் ஈரானுக்காக அதெல்லாம் அங்கே என்ன கொடூரங்கள் நடந்தாலும் அரங்கேறினாலும் கொடி பிடிக்க மாட்டாங்க. என்ன யூதனுக்கு விரோதமாக ஏதாவது சம்பவிச்சா அதுக்கு கொடி பிடிப்பாங்க. யூதனுக்கு விரோதமாக ஏதாவது செஞ்சால் இவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். யாருக்கு? இந்த புண்ணியவான்களுக்கு. அப்போ இந்த புண்ணியவான்கள் எல்லாம் உலகத்தில் இருக்கிற புண்ணியவான்கள் எல்லாம் பாலஸ்தீனத்துக்காக பாலஸ்தீன கொடியெல்லாம் நெத்தியில் உடம்புல எல்லாம் பத்து பச்சை குத்தி சேனல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சேனல் ஸ்ரீலங்காவில், மலேசியாவில், தமிழ்நாட்டில், பா எங்கெங்கேயோ கேரளாவுல எல்லாம் சேனல் ஆரம்பிச்சு பாலஸ்தீனத்துக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக, அவங்களுக்காக கொடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சிரியா மக்கள் அநியாயமாக உங்கள் புண்ணியவான்களை கொன்னுக்கிறீங்களே, ஐயா அவங்களுக்கெல்லாம் கொடியை பிடிக்க வேண்டியதானே? ஆஹா. ஏன்னு கேட்டால் பாலஸ்தீனை எதுக்காக பாலஸ்தீனத்துக்காக கொடி பிடிக்கிறாங்க, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு? ஏன்னா பாலஸ்தீனம் தான் யூதனை கொல்றதுக்காக நியமிக்கப்பட்ட அந்த கேப்ரியல் தூதன். அந்த கேப்ரியல் தூதனாலையும் அந்த ஈரான் நாட்டு இப்ராஹிம் ரைசி, அப்புறம் நிறைய ரைசி எல்லாம் ரைஸ் ரைஸ் ஆகியிருக்காங்க. இப்போ யார் ரைஸ் ஆகியிருக்காங்கன்னு தெரில. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து மொத்தமாக யூதனை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த மதத்திலையும் யூதனை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த இயக்கங்களும் யூதனை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இனமே, பாலஸ்தீன இனமே, அவங்களே ரெண்டு மூணு தலைமுறையாக உருவாக்கியிருக்காங்களே. அட க யூ பார்டரில் கல் எடுத்து எரிஞ்சால் இருபது டாலர்னு சொல்லி ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க. அவங்க இருபது டாலரை வாங்கிட்டு நேராக போய் கல் எடுத்து எறிய, அப்புறம் சின்ன பயலாச்சே அப்படின்னு பேசாமல் யூதன் பேசாமல் இருக்க, அப்புறம் கோவம் வந்து திடீர்னு பிடிச்சி ஓங்கி ஒரு அறை கொடுத்து, ஐயோ பார்த்தீங்களா யூத குழந்தைகளாம் இப்படி பண்ணுறான் அப்படின்னு, ஐயோ இந்த யூத இஸ்ரேல் தேசம்தான் இது நியாயமா இது தர்மமா அப்படின்னு ஊரெல்லாம் போஸ்ட் அடித்து ஒட்டுவாங்க. அப்புறம் எதுக்குடா இவன் வந்து சின்ன பையன் கல் எடுத்து எறிஞ்சான் அப்படின்னா, கடைசியில் பார்த்தா இவன் யார் ஹமாஸு இருபது டாலர் கொடுத்துருக்கான். அந்த வீடியோவை நாளைக்கு பார்ப்போம். இருபது டாலர் கொடுத்தான் யாருக்கு? ஒரு கல் எறிஞ்சா யூ யூத மேலே, யூத இராணுவ வீரர்கள் மேலே பார்டரில் நிற்கிற யா இராணுவ வீரர்கள் கல் எறிகிறதுக்கு இருபது டாலரு. யாருக்கு? இந்த பத்து வயசு பையன், எட்டு வயசு பையன், பதினஞ்சு வயசு பையன் இருக்கலாம் இருபது டாலரு. அடாடாடாடாடா என்ன ஒரு புண்ணியம் செஞ்சிருக்காங்க. அப்போ இதனால தான் அப்போவே அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பயங்கரமான யூத வெறுப்பை கொடுத்து, அப்போ யூதன் நம்ம நாட்டை பிடுங்கி விட்டான், நம்மளை கொன்று விட்டான், அடிச்சு விட்டான், வெட்டி விட்டான், தேசத்தை வாங்கிட்டான், அவன் அல்லாஹ் வந்து அல்லாவுக்கு எதிரி அப்படின்னு சொல்ல சொல்லி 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 அவங்கள தீவிரவாத பயங்கரவாத தன்மையாக்கி ஹமாஸில் அவங்கள சேர சேர வச்சு இன்றைக்கி அநியாயமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அழிவாங்க, அவங்க கூட புண்ணிய மதத்தில் இருக்கிறவங்களும் அழிப்பாங்க, மற்ற மதத்தையும் விட மாட்டாங்க. மனுஷனை கண்டா, மனித ஜென்ம மனிதர்களை கண்டாலே இந்த புண்ணியவான்களுக்கு, இந்த புண்ணிய இயக்கத்தில் உள்ளவங்களுக்கு என்னமோ மாறி இருக்கும் போல இருக்கு. தான் தானும் மனுஷன் அப்படிங்கிறத மறந்துட்டு மனிதர்களை கொடூரமாக அப்படி சித்திரவதை பண்ணி குண்டு போட்டு துப்பாக்கியில் சுட்டு கொன்று ரசித்து சிரித்து அதில் சந்தோஷப்பட்டு அப்படி வாழ்கிறது தான் இவங்க இவங்களுக்கு வந்து அந்த கேப்ரியல் தூதே கொடுத்துருக்கிற கொடுத்துருக்கிற வாழ்க்கைன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் அவங்களுக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் கொடுத்துருக்காப்புல போல இருக்கு. அதனால தான் அப்படியே இவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி என்ன இனி சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு.